வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு எல்லாருக்குமே பரிச்சயமான ஆக்டர் சாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பேரை ஜாவா சுந்தரேசன் அப்படின்ற மாதிரி மாற்றிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஜாவா சுந்தரேசன் அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து அந்த படம் ரிலீஸ் ஆனப்போ எவ்வளோ பெரிய ஹிட் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போ மட்டும் கிடையாது, இப்போ வரைக்கும் அந்த பர்டிகுலர் படத்தில் வந்த அந்த பர்டிகுலர் போர்ஷனை ஒரு டெம்ப்ளேட்டாகவே வந்து மெம் டெம்ப்ளேட்டாக சோஷியல் மீடியாவில் வந்து வலம் வரதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த பர்டிகுலர் சமயத்தில் அவர் வந்து சாம்ஸ் அப்படின்ற பேரை இதுக்கு நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கான ஒரு சில காரணங்களும் வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் சிம்புதேவன் அவர்களின் இயக்கத்தில் வந்த அரை எண் முந்நூற்றி ஐந்தில் கடவுள். ஸோ இயக்குனர் சிம்புதேவன் தான் அந்த அரை எண் முந்நூற்றி ஐந்தில் கடவுள் அந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருப்பார். ஸோ படத்தில் நான் நடித்த ஜாவா சுந்தரேசன் கதாபாத்திரம் மிகவும் புகழ் பெற்று அந்த பெயரை சொல்லியே ரசிகர்கள் என்னை அழைப்பதும் அதை வைத்து பல மீம்ஸ்கள் உருவாகி பகிர்ந்து பரவியதால் அந்த பெயர் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமடைந்து விட்டது. எங்கே சென்றாலும் என்னை பார்க்கும் ரசிகர்கள் ஜாவா சுந்தரேசன் என்று அழைக்கிறார்கள். எனவே மக்கள் விருப்பமே மகேசன் விருப்பமாக ஏற்று இன்று முதல், அதாவது இன்னைக்கு அக்டோபர் செகண்ட்ல இருந்து எனது பெயரை ஜாவா சுந்தரேசன் என்று மாட்டி மாற்றிக்கொள்ள முடிவு செய்துள்ளேன் அப்படின்ற மாதிரி சாம்ஸ் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, எல்லாரும் அவரை வந்து சாம்ஸ்ன்னு பார்க்காம ஜாவா சுந்தரேசனாகவே வந்து பார்க்கறனால, ஏன்னா அந்த கேரக்டர் அந்த அளவுக்கு வந்து ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்கா பண்ணிச்சு அப்படின்னே சொல்லலாம். எஸ், அக்ரி தான். நீங்கள் அக்ரி பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அதனால் இதை மாற்றிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு அந்த பர்டிகுலர் பெயர் வச்ச எஸ் ஜாவா சுந்தரேசன் அப்படின்ற கேரக்டர் நேம் வச்ச இயக்குனர்கிட்டே வந்து அவர் வந்து வாங்கிக்கிறாரு அந்த பர்டிகுலர் நேமை. எப்படி அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஜாவா புக்கு வந்து, சார் நீங்கள் ஜாவா சுந்தரேசன் பேர் வச்சிங்க, அதனால் சரி அட்லீஸ்ட் அந்த பேரை வச்சதுக்காவது நான் வந்து ரொம்ப பிரபலமாயிடுச்சு, அதனால் ஜாவா படிக்கலான்னு சொல்லிட்டு ஜாவா புக் வாங்கினேன். ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு பேஜ் தவிர்த்து உள்ள எந்த பே மற்ற பேஜெல்லாம் வந்து என்னால் படிக்க முடியல. அதனால் ஜாவா புக்கை நீங்கள் வச்சுக்கோங்க, அந்த ஜாவா சுந்தரேசன்ற பேரை நான் வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சாம்ஸ் வந்து சிம்புதேவன்ட்ட வந்து ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிற மாதிரி அந்த வீடியோவில் வந்து இருந்தது. அவர் வந்து கண்டிப்பாக கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர் புக்கை வாங்கிட்டு இன்னொரு விஷயம் பண்ணார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேம் போர்டை வந்து காட்டி ஃபஸ்ட்டு சாம்ஸ்ன்னு இருந்தது. சார் என்ன சார் மறுபடியும் இதை கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி சாம்ஸ் சொல்லுவார். இல்லை நீங்கள் தான் வந்து மாற்றிக்கிறேன்னு சொல்லிட்டீங்களே, இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு போர்டை திருப்பி ஜாவா சுந்தரேசன் அப்படின்னு அவர் சாம்ஸ் வந்து ஹப்பா அப்படின்ற மாதிரி அவர் வந்து ரியாக்ட் பண்ணுறாரு. ஸோ ஒரு பேரை வந்து நான் சேஞ்ச் பண்ணிட்டேன், அதுவும் வந்து அந்த பேர் வந்து யார் வச்சாங்களோ அந்த டேரக்டர் வந்து நான் வாங்கிட்டேன் அப்படின்றத ஒரு அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸும் பண்ணி இந்த வீடியோ வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஜாவா சுந்தரேசன் அப்படின்ற அந்த போர்டை வந்து காமிச்சு, எஸ் இனிமேல் என்னோட பேர் வந்து ஜாவா சுந்தரேசன் தான், சாம்ஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் வந்து மாற்றிக்கிட்டாரு. ஸோ இந்த மாதிரி லைக் ஹீரோயின்ஸ் வந்து பேரை மாற்றிருக்கிறத பார்த்துருப்போம். லைக் உள்ள இண்டஸ்ட்ரியில் வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா பேரை மாற்றிருக்காங்க. பட் ஒரு கேரக்டர் மூலமாக வந்து ஒரு பேர் பெருசாகி அந்த பேரை நான் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு லைக் ஒரு ஆக்டர் வந்து இப்போ மாற்றுறாரு அப்படின்ற பட்சத்தில் இதுவே ரொம்ப ரேர் சினாரியோ தான் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வேறு யாராவது நேமை மாற்றிருக்காங்களா அப்படின்றது உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then இந்த மாதிரியான cinema updates and then Bigg Boss related அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.